சிரித்து வாழ வேணும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேணும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
பிள்ளைகளுக்காண்டி தான் இந்த வாழ்க்கை போகுது. சாப்பிடல இல்லை பரவாயில்ல, வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம் தானே. அந்த மாதிரி சந்தோஷம் ஒன்று எங்கேயும் இல்லை. அந்த நேரத்தில் ஒன்றா இருந்து அவங்க சாப்பிட்டு கொஞ்சமாக இருந்தாலும் சாப்பிடும் போது எனக்கு பெரும் சந்தோஷம்.
நாங்கள் சம்பாதிச்சு நாங்கள் திங்கிறோம்.
தாய் தகப்பனையும் பார்க்கணும், பார்த்தா தான் எல்லாம் சரியாக வரும்.
அடுத்த ஆட்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழணுமென்றதுக்காக வேண்டி சுயமாக தொழிலோட செஞ்சு கூட போவோம். எங்களோட சொந்த உழைப்பில் எங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமென்ற ஒரு மனசில் ஒரு வெறி ஒன்று தான் இருக்குது.
சின்ன வயதுலேருந்து கஷ்டப்பட்டு அந்த வேலை செய்து இந்த வேலை செய்து அப்படி செய்து தான் இப்படி வர்றதுக்கு காரணம்.
வருஷம் 40 வருஷமாக செய்கிறேன். இதை சொல்லி தான் குடும்பத்தை காப்பாற்றுறேன். உழைப்பு தகுந்த கூலி கிடைக்காது, இருந்தாலும் குறைய கிடைச்சாலும் அதை கொண்டு வாழ்ந்து கொண்டு போகிறோம்.
அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணலாம், இந்த வேலையும் தொழிலையும் செய்யலாம்.
நான் யாரும் அழிச்சு வரல, உழைக்க வந்திருக்கேன்.
சர்வதேச தொழிலாளர் தினம் இன்று. சர்வதேச தொழிலாளர் தினத்தை சிறப்பிக்கும் முகமாக இன்றைய நாள் கொழும்பினுடைய மிக முக்கிய வர்த்தக கேந்திர மையமாக பார்க்கப்படுகின்ற புறக்கோட்டை பிரதேசத்துக்கு வந்திருக்கின்றோம். நெற்றி வியர்வைதனை நிலத்தில் சிந்தி தன் உழைப்பையே மூலதனமாக கொண்டு இந்த நாட்டினுடைய தேசிய பொருளாதாரத்துக்கு வளர்ச்சி சேர்க்கின்ற தொழிலாளர்கள் அதிகமாக செயற்படுகின்ற ஒரு பிரதேசம். உண்மையிலேயே அத்தியாவசிய பொருட்கள், ஏனைய பொருட்கள் என்று அத்தனை பொருட்களும் இந்த புறக்கோட்டை பிரதேசத்திலிருந்து தான் வெளியே கொண்டு செல்லப்படுகின்றது. எனவே அவ்வாறுபட்ட ஒரு வர்த்தக கேந்திர நிலையத்துக்கு தான் நாங்கள் இன்றைய நாள் வந்திருக்கின்றோம். இந்த உழைப்பாளர்களை உழைப்பால் உயர்ந்தவர்கள் வாழ்கின்ற, அதாவது தொழில் செய்கின்ற ஒரு உணவகமாக இந்த உணவகத்தை பார்க்கின்றோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அப்படியே வந்து மணி கூல் ஸ்பாட் அப்படி என்று சொல்லி இந்த கடையை வந்து அப்படி உணவகத்தை வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. கொழும்பு பிரதேசத்தை பொறுத்தவரையில், இந்த புறக்கோட்டை பிரதேசத்தை பொறுத்தவரையில் பலர் வந்து இந்த இடத்துக்கு உணவருந்துவதை நாங்கள் காண்கின்றோம். எனவே அந்த உழைப்பால் உயர்ந்த அவர்களை கூட தற்பொழுது நாங்கள் சந்திக்க காத்திருக்கின்றோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மணி என்ன கடை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். மணி கூல் ஸ்பாட் அப்படியே மணி கூல் ஸ்பாட்ன்றதை விட மணி என்ன கடை அப்படின்னு சொன்னால் இந்த செட்டியார் தெரு, அது மட்டுமல்ல புறக்கோட்டையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இங்கே எல்லாரும் வந்திருப்பாங்க. அதனுடைய உரிமையாளர் இப்போ மணி அண்ணன் எங்களோட இருக்கார். உழைப்பால் உயர்வது என்பது மிக சாதாரண விடயம் அல்ல. இந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும், பொருளாதாரங்கள் அப்படியே மங்கி கிடக்கின்ற காலகட்டத்தில் கூட இந்த உழைப்பால் உயர்ந்து அனைவரையும் மதிக்கின்ற ஒருவராக இந்த மணியண்ணன் இருக்கின்றார். மணியண்ணன் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
எப்படி போகுது உங்களோட இந்த தொழில்? அதாவது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கு?
சுமார் ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
இந்த ஒரு பல வருடங்களாக இந்த இடத்துல வந்து நீங்கள் தொழில் செய்கிறீங்க. பல பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் அனுபவ ரீதியில். இந்த கஷ்டத்திலிருந்து எவ்வாறு இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு உங்களால் வர முடிஞ்சுது?
நான் கிட்டத்தட்ட 24 வருஷமாக அந்த கடை செய்து கொண்டிருக்கிறேன். வறுமையில் வரவங்களுக்கும் செய்கிறது, எல்லாத்துக்குமே சமாளித்து போடுறேன் நாங்கள்.
அதாவது இப்போ இங்கே வந்து நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு சாதாரணமாக இந்த பொருளாதார பிரச்சனைகளாக வருகின்ற பொழுது உங்களோட தொழில் எப்படி இருந்துச்சு?
எனக்கு சுமாராக தான் இருந்தது. கொரோனா டைமில் கூட நான் ஊருக்கு போகல, இங்கே இருந்து தான் தொழில் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். ரூமுக்குள்ளே வச்சு சமைச்சு எங்கிட்ட நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டு அப்படி செய்து கொண்டு தான் இருந்தோம் நாங்கள்.
சரி, மணியனோட பேசிக்கொண்டிருக்கிறோம். மணியண்ணன், இப்போ வந்து நீங்கள் 24 வருஷமாக இங்கே வந்து தொழில் செய்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ நிறைய பேரை இந்த புறக்கோட்டை பகுதியை பொறுத்தவரையில், அதாவது செட்டியா தெரு, எனவே நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இங்கே வாரவங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இங்கே வாரது வந்து சாப்பாடு என்ன ரகமும் எனக்கு தெரியாது. எல்லாம் உடன்பிறப்புகளும் நாங்கள் பழகுற விதமும் அந்த ஒரு இதுக்குள்ளே அமைஞ்ச ஆட்கள் தான் எல்லாமே என்னோட.
அதாவது வந்து இப்போ நீங்கள் நிறைய பேரோட பழகுறதால மணியனுடைய அன்புக்காக, அந்த பாசத்துக்காக, அவருடைய புன்னகைக்காக நிறைய பேர் வந்து இங்கே வாரதாக மணியண்ணன் சொல்கிறாரு. சரி, மணியண்ணன் ஒரு வாழ்க்கையில் உயர்ந்தவர். மணியனுக்கு வந்து தொழிலாளர் தின வாழ்த்துக்களை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு மணியண்ணன் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
நன்றியா.
சரி, இதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் வந்து கஷ்டத்திலிருந்து தொழிலாளர்கள் தொழில் செய்து வேர்வை செய்து உழைத்து அதனூடாக முன்னேற்றம் கண்ட பலரை இந்த நாளில் நாங்கள் சந்திக்க காத்திருக்கிறோம்.
வெறுத்தேன்னா கஷ்டப்படும் போது எனக்கு வேறு வேறு சிந்தி கொண்டு இல்லை, கரத்தை இழுத்துக்கும் போது வெறுத்து போகும். ஆனால் புள்ள குட்டியெல்லாம் யோசிக்கும் போது நான் இழுத்து கொண்டே போவேன். ஜேசுநாதரை கும்பிட்டு பிள்ளைகளுக்காண்டி தான் இந்த வாழ்க்கை போகுது. இல்லை அதுக்காண்டி ஒரு நேரத்தில் போய் தனியாக இருந்து ஒரு ட்ரிங்க் ஒன்று அடிப்பேன். அதுதான் அது ஒரு சந்தோஷம் மட்டும்தான். அந்த பகல் சாப்பிடல இல்லை பரவாயில்ல, வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம் தானே, அந்த மாதிரி சந்தோஷம் ஒன்று எங்கேயும் இல்லை. அந்த நேரத்தில் ஒன்றா இருந்து அவங்க சாப்பிட்டு கொஞ்சமாக இருந்தாலும் சாப்பிடும் போது எனக்கு பெரும் சந்தோஷம்.
உழைப்பாளி தினன்றது வந்து உழைக்கும் கரங்கள் மக்கள். நான் வந்து உழைச்சி தான் வாழ்கிறேன். ஆனால் உழைச்சி வாழ்கிறேன், சிரித்து வாழ்கிறேன். நான் யாரையும் அழிச்சு வரல, உழைக்க வந்திருக்கேன். தலைவர் சொல்லியிருக்கார், பொன்னமிச்சம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன், நாளை நமது நாடு நமதுன்னு வாழ்ந்த முன் மனிதன். சிரித்து வாழ வேணும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேணும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். தொழிலுக்கு ஜாதிபதம் இல்லை, செய்யும் தொழிலே தெய்வம். இன்றைக்கி அபான்ஸ்காரன் இல்லாட்டி காலையில் குப்பை நிறைஞ்சிருக்கும். எங்களோட நாட்டில் ஒரு நல்ல யுகம் ஒன்று கிடைக்கணும், இந்த மக்களுக்கு ஒரு நல்ல விடுதலை கிடைக்கணும்.
ஒருத்தர கீழே இல்லாமல் நாங்களே சம்பாதிச்சு நாங்களே இதாக்கினா எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒருத்தர கீழே வாழ வேணும்னு அவசியம் இல்லை. எந்த அரசாங்கம் வந்தாலும் கவலை எங்களுக்கு, நாங்கள் சம்பாதிச்சு நாங்கள் திங்கிறோம். கஷ்டம்னு நினச்சதே இல்லை. என்ன காரணம்னா நாங்கள் எவ்வளோ என்ன சரி கிடைக்குது எங்களுக்கு, அதை கொண்டு நாங்கள் சமாளித்து கொண்டு போகிறோம். கஷ்டம்ன்றதே நாங்கள் ஃபீல் பண்ணுறதே இல்லை.
இனி பிள்ளை எல்லாம் அது வந்தது குடும்ப பாரோ. அப்போ நீ என்ன இதா நீ தாய் தகப்பனையும் பார்க்கணும். பார்த்தா தான் எல்லாம் சரியாக வரும். இப்படி தான் ஒரு 6 மாதம் 7 மாதம் தான் ஊருக்கு போவோம். அது மட்டும் வேலை செய்வோம்.
சார், அடுத்த ஆட்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழணுன்றதுக்காக வேண்டி சுயமாக தொழிலோட செஞ்சு கூட போவோம். இல்லை, கஷ்டம்னு தோணுது இல்லை, தொழில் செய்யாட்டி தான் கஷ்டம்னு தோணும். எங்களுக்கு எங்களோட சொந்த உழைப்பில் இனி எங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமென்ற ஒரு மனசில் ஒரு வெறி ஒன்று தான் இருக்குது. நாங்கள் உசுரோடு இருக்க மட்டும் எங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நாங்கள் சம்பாரித்து கொடுக்கணும். உழைப்பை பற்றி சொல்கிறது வந்து இப்போ கல்யாணம் முடித்து பிள்ளைகள் பெற்று பொண்டாட்டி மாதிரி வந்தால் அவன்கிட்ட சுய உழைப்பிலே வந்து பொண்டாட்டி பிள்ளைகளை வச்சு பாதுகாக்கும்.
அவங்கள காப்பாற்றுவோம். அதுதான் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்கிற கதை. நான் யாருக்கிட்டையுமே எந்த வித இதுகளுக்கும் இல்லாமல் எங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளை நாங்கள் சம்பாரித்து காப்பாற்றுவோம். அந்த ஒரு வெறி வைராக்கியம் ஒன்று இருக்கணும். இதுதான் அடுத்தவங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்த தலைமுறைக்கு யாரோட பிரச்சனைக்கும் வாழக்கூடாது, யாருக்கும் அடிமையாக வாழக்கூடாது. எங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நாங்கள் சம்பாரித்து கொடுக்கணும். இதுதான் என் கொள்கை. அதுதான் அடுத்த இளமுறைக்கும் சொல்கிறது வந்து. நன்றி நன்றி.
இப்போ சின்ன வயதுலேருந்து கஷ்டப்பட்டு அந்த வேலை செய்து இந்த வேலை செய்து அப்படி செய்து தான் இப்படி வர்றதுக்கு காரணம்.
வருஷம் 40 வருஷமாக செய்கிறேன். இதை சொல்லி தான் குடும்பத்தை காப்பாற்றுறேன். அப்பப்போ கொஞ்சம் கஷ்டங்கள் தான் இருந்தாலும் சேஃபாக அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம். உழைப்புக்கு தகுந்த கூலி கிடைக்காது, இருந்தாலும் குறைய கிடைச்சாலும் அதை கொண்டு வாழ்ந்து கொண்டு போகிறோம். இதால் எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு பொருளாதார நிலைமை கொஞ்சம் இப்போ கஷ்டமாக தான் இருக்கு. நேரத்தோட மாதிரி இல்லை, முன்னே விட இப்போ கொஞ்சம் இது தான் சிரமத்துக்கு இடையில வாழ்க்கையை நடத்தின்னு போகிறோம்.
டைம் ஒதுக்குன்னு சொன்னால் அது வந்து சாதாரணமாக வேலைக்கு வந்துட்டு ஒரு 10 மணி 11 மணிக்கு ஆஃப் ஆகி போகிறோன்னா தான் நம்ம டைம் ஒதுக்கணும். இப்போ நமக்கு இந்த இடத்துல நம்ம இந்த செய்கிற தொழிலில் நமக்கு நிதானமான டைம் இருக்குது, ஒதுக்குறது டைம் இருக்குது, ஃபேமிலியோட ஷேர் பண்ண டைம் இருக்குது. அதனால் எங்களுக்கு இந்த ஒரு கடை பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணலாம், இந்த வேலையும் தொழிலையும் செய்யலாம். வெறுப்பாக பார்க்குற அளவுக்கு எங்களோட முதன்மை எங்களை வச்சு இல்லை, ஆசையாக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓப்பனாக சொல்ல போனால் இது உண்மையாக தான் சொல்கிறேன். எங்களை இந்த வேலை இந்த வெறுப்பு இருப்புன்னு இல்லை, எங்களுக்கு இந்த கடையில் சுதந்திரம் கொடுத்துருக்கு. நீங்கள் உங்களோட கடை எங்களோட மாதிரி நீங்கள் வேலை செய். முதலாளி அவங்க அவங்களோட பாட்டில் இருப்பாங்க. தொழிலாளிக்கு எங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நாங்கள் அழகாக செஞ்சுட்டு போனால் முதலாளி மக்கள் எங்களுக்கு எந்த கதிலும் இல்லை. அதனால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.